இப்ப ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி மதுராந்தகத்துல இருந்து அந்த தூய்மை பணியாளரை கொண்டு வராங்க. இப்ப ராயபுரத்துக்கு எங்க வந்தாங்க? தொழிலாளிகள் போராடுறாங்க வந்தவாசியிலிருந்து. சென்னை நகரத்துல தூய்மை பணியை மேற்கொள்வதற்கு சென்னை நகரத்தில் இருக்கிற தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தினா அவனோட பேச்சுவார்த்தை நடத்தி அதை சரி செய்து உங்களுடைய கோரிக்கை நியாயமானது, அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்று முடிப்பதற்கு மாறாக இவர்களை இங்க ரோட்ல உட்கார வச்சுட்டு வந்தவாசியிலிருந்து அரக்கோணத்திலிருந்து மற்ற இடங்கள்ல இருந்து தொழிலாளிகளை நாய் மாதிரி டாடா ஏசில கூட்டு வந்து ராயபுரத்துல கூப்பிடுறீங்க. அப்படி கூட்டு வந்த வேண்டாம், மதுராந்தகத்திலிருந்து வரும்போது படாளம் கூட்டுரோட்ல அப்செட் ஆகி கீழே விழுந்து எட்டு தொழிலாளி பாதிக்கப்படுறான். ஹாஸ்பிட்டல்ல போனா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டான். ரொம்ப சிவியரான இன்ஜுரி. இஎஸ்ஐ கொண்டு போய் சார் இவங்க எல்லாம் தூய்மை பணியாளர் இஎஸ்ஐ இருக்குன்னு இவங்க பேரை சொன்னா இவங்க பேர்ல இஎஸ்ஐ கிடையாது, எவன் பேரா வருது, நாய் பேய் பேரா வருது. அந்த இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலுக்கு போனா இல்ல, அதுக்கப்புறம் போய் கேட்டா அந்த மாநகராட்சி ஆணையர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கே தெரியாம நடந்துருச்சு சார். நான் கேட்டேன், உங்களுக்கே தெரியாம நடந்துச்சுன்னா நீ எதுக்கு அங்க ஆணையரா இருக்கிற? ராஜினாமா பண்ணிட்டு போய் அவன் வீட்டுல நாய் மேய்க்க வேண்டியதானே, நீ தானே மாநகராட்சி ஆணையர். இப்ப சென்னையில ஒரு மேயர் இருக்கிறாங்கல்ல, சென்னையில அவர்லேண்ட்ல கிரீன்லேண்ட்ல வேலை செய்யக்கூடிய ஆயிரக்கணக்கான அவுட் சோர்சிங் வேலை செய்யக்கூடிய அந்த தூய்மை பணியாளருக்கு இஎஸ்ஐ கட்டினீங்களா? பிஎஃப் கட்டினீங்களா? இந்த கான்ட்ராக்டர் கட்டினானா? கான்ட்ராக்டர் கட்ட மாட்டான். ஏன்னா அவர் முதலமைச்சருக்கு வேண்டப்பட்டவர், அமைச்சர்களுக்கு வேண்டப்பட்டவர், மேயருக்கு வேண்டப்பட்டவர். இவர்களுக்கு எவ்வளவு கட்டாலும் மூட்டை கட்டி கொடுப்பாரு. அதனால அவர் இஎஸ்ஐ கட்ட வேணாம், பிஎஃப் கட்ட வேணாம். தொழிலாளி செத்து போனா அவனுக்கு என்ன? கார்பரேஷன்ல நாய் செத்து போச்சுன்னா அப்படி இழுத்து விட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தொழிலாளியை பார்த்தாங்கன்னா இது அரசாங்கமா இல்ல வேற எதுனாவா?